கள்ள விஸ்கி இதை காய்ச்சுவதன் மூலமாக வருமானம். அதாவது நெகட்டிவ் விஷயத்தின் மூலமான வருமானம். என்னங்க சார்?
சட்டவிரோதமான
சட்ட விரோதமான. ஓகேவா? சரி, ஒன்பதாவது வீடு இதுக்கு என்ன சொல்லலாம் சார்? அதாவது உங்களுக்கு புரியறதுக்கு ஒரு கிரியேட்டிவிட்டி வரணுங்கிறது. சம்பாதிப்பதன் மூலமாக வருமானம். வேணா சார்? அப்படி அதாவது இந்த பாவத்தின் ரீதியா வருமானம்னு பார்த்துட வேண்டியதுதான் சார். அதாவது இந்த பாவத்தின் என்னென்ன காரகம் இருக்கோ இதன் ரீதியா வருமானம். ஏன்னா வந்து வருமானத்துக்குரிய பாவமா மாறிடுது. புரியுதுங்களா? அதாவது ஒரு பாவம் மற்ற பாவத்தை தொடர்பு கொள்ளும் போது தன்னுடைய பாவ காரகத்தை தொடர்பு மாற்றிக்கொள்கிறது.
லாட்டரி மூலம் வருமானம்,
இது வந்து அன்பளிப்பு மூலமா வருமானம் சொல்லலாம் சார்.
அதிர்ஷ்டம், அப்பா சொத்து,
அதிர்ஷ்டம், அப்பா சொத்து, நாட்டு, ஐந்தாவது வீடுன்னு சொல்லுவோம், இதையும் எடுத்துக்கலாம், ஒன்பதாவது வீடும் எடுத்துக்கலாம்.
நீதி, நேர்மை,
நீதி நேர்மை மூலமான வருமானம், ஜட்ஜா இருக்கிறதால வருமானம், வெளிநாட்டு வருமானம், பூர்வீக விஷயத்தின் மூலமாக வருமானம்.
வெளிநாட்டு போய் வருமானம்.
இந்த மாதிரி ஒன்பதாவது வீட்டோட காரணம் எதுவோ டெவலப் பண்ணிக்கணும். அடுத்து இது புரியுதுல சார் உங்களுக்கு ஆக்சுவலா? இதே மூணாவது வீடு என்ன சொல்லலாம்? தெரிஞ்சதை சொல்லுங்க. கம்ப்யூட்டர், தகவல் தொடர்பு, ஐடி இண்டஸ்ட்ரீஸ், சாஃப்ட்வேர் இண்டஸ்ட்ரீஸ், என்ன சார், கான்ட்ராக்ட், எழுத்து, இவற்றின் ரீதியாக வருமானம்.
அதான் கான்ட்ராக்ட்.
உள்ளூரை விட்டு வெளியூர்ல பயணங்கள் செய்வதன் மூலமாக வருமானம். அதாவது நம்ம கேள்வியை புரிஞ்சுக்கிட்டா நிறைய விஷயத்தை நம்ம உருவாக்கலாம். இதே மாதிரிதான் ஒரு குறிப்பிட்ட பாவம் 1, 3, 7, 11 தொடர்பு கொண்டா அதன் ரீதியா மனமகிழ்ச்சி சந்தோஷம் அதிகம் இருக்கும். ஆனா பொருளாதார முன்னேற்றம் கம்மியா இருக்கும், ஆவரேஜா இருக்கும். ஒரு குறிப்பிட்ட பாவம் 5, 11 தொடர்பு, 5, 9 தொடர்பு கொண்டா அந்த பாவத்தின் ரீதியாக நமக்கு ரொம்ப ஆசை இருக்கும், ஆனா பணம் கிடைக்காது. ஒரு குறிப்பிட்ட பாவம் 8, 12 தொடர்பு கொண்டா அந்த பாவத்தின் ரீதியாக வலி, வேதனை, துன்பம், இதில் எல்லாமே கிடைக்கும் ஆக்சுவலா.
அது அந்த மூணாம் பாகத்துல 8 இதெல்லாம் அதுல வந்து
இப்ப மூணாவது வீடு 8, 12 என்ன சொல்லலாம்?
8 12 கொண்டா
மூணாவது எடுங்க. மூணாவது வந்து தகவல் தொடர்பு சரி இருக்காது. ஆல்வேஸ் எப்போதுமே தொடர்பு எல்லைக்கு வெளியில் இருந்து கொண்டே இருப்பார். எப்ப போன் பண்ணாலும் தொடர்பு எல்லைக்கு வெளியில் உள்ளார், நீங்கள் தொடர்பு கொண்டக்கூடிய தொடர்பு எல்லைக்கு வெளியில் இருந்து அப்படின்னு வரும். ஆனா தகவல் தொடர்பு சரி இருக்காது. ரெண்டாவது கோபம் அதிகமா. மூணாவது வீடு யார் யாருக்கெல்லாம் 8, 12 தொடர்பு கொள்கிறதோ அவங்களுக்கு நரம்பு மண்டலம் வீக்கா இருக்கும், அதனால கோபம் அதிகமா வரும்.
யாருக்கெல்லாம் 8, 12 தொடர்பு கொள்கிறதோ அவங்களுக்கு மென்டலா இருப்பாங்க. ஏன் பலம் இல்லையா? மனம். ஏன்னா மனம் அப்படிங்கிறது மூணாவது வீடு. அந்த மூணாவது வீடு கெட்டு போச்சுன்னா மனம் சம்பந்தமான விஷயத்துல பிரச்சனைகள் இருக்கும், நரம் இருக்கும், டிராவல் பண்ண முடியாது. எப்ப பஸ்ல போனாலும் உட்கார்றதுக்கு சீட் கிடைக்காது. அந்த மாதிரி எப்ப பஸ்ல போனாலும் வாந்தி எடுப்பாங்க. பயணங்கள் என்பது ரொம்ப கஷ்டமா இருக்கும். டிராவல் பண்றது ரொம்ப வலியை தரமா இருக்கும். ஓகேங்களா? ஏன்னா மூணாவது வீடுங்கிறது பயணங்கள், இடமாற்றம் இல்லையா? இடமாற்றங்கள், பயணங்கள், டாக்குமெண்ட், இது சம்பந்தமான வகையில ஜாதகத்துக்கு பிரச்சனை வரும். அப்ப ஏழாவது 8, 12 தொடர்பு கொண்டா என்ன சொல்லலாம்? சொல்லுங்க சார். என்ன சார்? டிவோர்ஸுங்கிறதும் இன்னும் கொஞ்சம் வேற மாதிரி. டிவோர்ஸுங்கிறது சொல்ல முடியாது.
மனைவி கணவன் பிரிந்திருக்கிறார்.
மனைவி மூல வேதனை,
என்ன சார்?
டிரான்ஸ்ஃபர், அதாவது கணவன் மனைவி பிரிந்து
பிரிஞ்செல்லாம் இருக்க மாட்டாங்க சார்.
மனைவிக்குள்ள வேதனை,
மனைவி மூலமா வேதனை, மனைவி கிட்ட அடி வாங்குறது, மனைவி கிட்ட உத வாங்குறது. என்ன சார்? பார்ட்னர் ஏமாற்று, அவமானங்கள், துக்கங்கள், சிக்கிக் கொள்ளுதல்.
அவமானம்,
ஏன்னா எட்டாவது வீட்டுக்கு சிக்கிக் கொள்ளுதல்னு பேரு. ரெண்டாவது திருமணமும் பண்ண முடியாது, டைவர்ஸும் கிடைக்காது, வாழ்ந்துதான் ஆகணும்னுவாங்க, ரொம்ப டிமாண்ட் பண்ணுவாங்க, போய் சிக்கிக்குவாங்க. பிசினஸ் பண்ணா கிளைண்ட்டுக்கு தான் லாபம், நமக்கு நஷ்டமா போயிடும். ஓகேங்களா? இதுக்கப்புறம் கிரகக்காரங்கன்னு ஒண்ணு இருக்கு, அதை நான் நாளைக்கு எடுத்து நடத்துறேன். அதையும் இதையும் மெர்ஜ் பண்ணும்போது உங்களுக்கு கரெக்டா டேலி ஆயிடும். இப்ப ஐந்தாவது 8, 12 தொடர்பு கொண்டா என்ன சொல்லலாம்?
பசங்களால
குழந்தைகளால அவமானங்கள், ரொம்ப லவ் பண்றது. எப்படி ரொம்ப கேவலமா பண்றது சார்? ஆனா சொல்லுங்களேன் கதையை. கேவலமான லவ்.
மோசமான பையனை லவ் பண்ணுவான், மோசமான பையனை
என்ன சார்? என்ன சார்?
கள்ளக்காதல் அந்த மாதிரி.
3 பசங்க இருக்கும், வீட்டுக்கு டிரைவர், அவனை இழுத்துட்டு ஓட வாழ்க்கை ரொம்ப கேவலமா இருக்கும்.
மறைமுக
ஏன்னா ஐந்தாவது வீட்டுக்கு அந்தரங்க வாழ்க்கை.
அஞ்சு அந்தரங்க வாழ்க்கை.
முழுசா படிச்சு பாருங்க, அதுல இருக்கும். இல்ல, ஐந்தாவது வீடுங்கிறது அந்தரங்கம்னு ஏன் சொல்றேன்னா, அதுல எது ஒன்னொன்னா படிச்சுட்டு வாங்க, எங்க அந்தரங்கம் இருக்குன்னு காமிக்கிறேன். என்ன சார்?
மர்ம ஸ்தானமாக நம்ம
இல்ல இல்ல, மர்மஸ்தானம் அது எட்டாவது வீடு சார்.
காதல், பாலின உறவுகள், கலை, பொழுதுபோக்கு, விளையாட்டு, கவர்ச்சி, அழகு,
ம், அப்புறம் தவசியா கவர்ச்சி, அப்புறம்
அழகு, உருவாக்கும் சக்தி, இயற்கை.
இப்போ தாம்பத்தியம் நல்லா போடலையா? நானு எழுதலையா? தாம்பத்தியம் எழுதலையா? சரி, தாம்பத்தியம் ஒன்னா போட்டுங்க. அது ரொம்ப கேவலமா இருக்கும். அதை பத்தி விமர்சனம் பண்ணுவாங்க.
உயிரினை உருவாக்குவது அது இயற்கை.
அது மாதிரி ரொம்ப அந்தரங்க வாழ்க்கை, அந்தரங்க வாழ்க்கைங்கிறது பிரச்சனையாகவும் சங்கடமாகவும் வலி வேதனை தரக்கூடியதாகவும். ஐந்தாவது வீடு 1 5 9னா இதுக்கு பேர் காதல் உணர்வுன்னு சொல்லிட்டு, 5 8னா கற்பழிப்புன்னு அர்த்தம். ரெண்டும் ஒரே விஷயமா அல்லது வெவ்வேறு விஷயமா சார்? இது வலியை தரக்கூடியது இல்லையா? வலி, டென்ஷன், அவமானம்லாம் வருது இல்லையா? அந்த மாதிரி சார். ஓகேவா? இதே மாதிரி ஒவ்வொரு வந்து அந்தந்த பாவ ரீதியா ஒரு பாவம் இன்னொரு பாவத்தை தொடர்பு கொள்ளும் போது தன்னுடைய பாவ காரகத்தின் பாவகாரகம் மாற்றி விடுகிறது. இதுதான் என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு கண்ணுக்குட்டியோட சேர்ந்த பண்ணுக்குட்டி என்ன சார்?
கண்ணுக்குட்டியே பண்ணுக்குட்டி ஆயிடும்.
என்ன சார்?
பன்னிக்குட்டியோட சேர்ந்து கண்ணுக்குட்டி பன்னிக்குட்டியா மாறிடும்.
இந்த கண்ணுக்குட்டியோட சேர்ந்த பண்ணுக்குட்டி கண்ணுக்குட்டியா மாறுது. ஆனா கண்ணுக்குட்டியோட போன இது கண்ணுக்குட்டி வந்து பன்னுக்குட்டியோட போய் சேர்ந்தா அது பன்னுக்குட்டியா மாறிடுது இல்லையா? அந்த மாதிரி என்னன்னு பாத்தீங்கன்னா, 9வது வீடு 10 தொடர்பு கொண்டா பிரமாதமான அமைப்பு, தர்ம கர்ம யோகம்னு பேரு. என்ன படிச்சாலும், அதாவது இந்த 9வது வீடு 10 தொடர்பு கொண்டா கடவுளே கொண்டாந்து வேலையை கொடுக்குற மாதிரி. இல்ல, 9வது வீட்டுக்கு இயற்கைன்னு பேரு, தெய்வீகன் பேரு, பாக்கியன்னு பேரு. அதனால நம்ம தகுதி என்னவோ அந்த தகுதிக்கு உண்டான வேலை கரெக்டா கிடைச்சிடும், அதோட அதிகமாகவே கிடைக்கும். ஆனா 10 9 தொடர்பு கொண்டா இருக்கிற வேலை போயிடும்.
அப்படியா சார்? அப்போ இது ஒத்தைப்படையில் வந்து.
என்ன சார்? இல்ல ஒற்றப்படல. இந்த இங்க செயல்படும் பாவம் 10, இங்க செயல்படக்கூடிய பாவம் 9. நான் சொல்றேன் இல்லையா, இது செயல்படும் பாவம் 9 வந்து 10ஆக மாறுகிறது. அப்ப 9வது பாவத்துல என்னென்ன காரகம் இருக்கோ அது தொழிலா மாறுகிறது. 9வது பாவத்துல என்ன? உயர்கல்வி. அப்ப உயர்கல்வி மாறுகிறது. 9வது வீட்டோட